தமிழ்நாட்டில் கலாச்சார சீரழிவுக்கு காரணம் நூறு சதவிகிதம் விஜய் டிவி தான். பிரியங்காவோட சம்பளம் மூணு லட்சத்துக்கும் அதிகமாக கிடைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிரபல மருத்துவங்க பார்த்தீங்கன்னா ஒரு சில தகவல்களை ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ வட இந்திய ஆதிக்கத்தினுடைய பிடியில், அதுலேயும் ஒரு கட்சியினுடைய கண்ட்ரோலில் பார்த்தீங்கன்னா இந்த விஜய் டிவி சேனல் இருக்குதான். இருந்தாலும் கலாச்சார சீரழிவோட உருவாக்கமே விஜய் டிவி தான் அப்படிங்கிற மாதிரி இப்போ மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள் இப்போ குற்றம் சாட்டியிருக்கிறாரு. போன வாரம் பப்ளிக் விங் அப்படிங்கிற யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுத்திருந்த தயாரிப்பாளர் பாலாஜி பிரபு இது குறித்து பேசும்போது, அம்பானியினுடைய கலர்ஸ் டிவி ஸ்டார் விஜயை வாங்கியிருக்குது. இதனால கலர்ஸ் டிவி நிகழ்ச்சிகள் குறைக்கப்பட்டிருக்குது. அங்கே பணியாற்ற பணியாளர்களினுடைய எண்ணிக்கையுமே பாதியாக குறைச்சிட்டாங்க. கலர்ஸ் டிவியினுடைய பெரும்பாலான நிகழ்ச்சிகளை சுருக்கிட்டு ஒரு டம்மி டிவியாக கலர்ஸ் சேனலை வச்சுக்கிட்டு விஜய் டிவியினுடைய பிரதான நிகழ்ச்சிகளை அதில் ஒளிபரப்பு செய்யக்கூடும். அப்படியானா நீயா நானா கோபிநாத் தலை தப்பிப்பாரா, மாகாப்பா தப்பிப்பாரா அப்படிங்கிறது வந்துட்டு தெரியல. நீயா நானா நிகழ்ச்சியை கோபிநாத் தான் நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி பலருமே விரும்புகிறாங்க. ஸோ புதிய நிர்வாகம் முடிவு செஞ்சால் கோபிநாத் தொடர்றதுக்குமே வாய்ப்பு இருக்குது. கோபிநாத்தை பொறுத்த வரைக்கும் அவருக்கு ஒரு மன வருத்தம் இருக்குது. அதாவது தமிழ்நாட்டில் இருந்து தமிழ் பிரமுகர்களை தலைமை பொறுப்பில் வச்சே விஜய் டிவியை இது நாள் வரைக்குமே செயல்படுத்தினாங்க. ஆனால் இனிமே மும்பையிலிருந்து விஜய் டிவியை நடத்த போகிறாங்களா? அதாவது மும்பையிலிருந்து வர உத்தரவுகளின்படி தான் இங்கே சென்னையில் விஜய் டிவி சேனல் செயல்படும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருந்தார். இந்த நிலையில் கிங் வாய்ஸ் அப்படிங்கிற யூடியூப் சேனலுக்கு பேட்டி தந்திருக்கிற மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழ் அவர் பாண்டியன் அவர்கள் இது குறித்து பேசும்போது விஜய் டிவியை விலைக்கு வாங்கியிருக்கிறதா சொல்கிறாங்க. நீயா நானா நிகழ்ச்சியை சன் டிவி நடத்த மாட்டாங்க. ஏன்னா அது திமுகவினுடைய அக்மார்க் டிவி. விஜய் டிவியில் பார்ப்பனர் ஆதிக்கம், குறிப்பாக வட இந்தியர்களினுடைய ஆதிக்கம் இருக்குது. அதனால் அந்த சேனல் ஆர்எஸ்எஸோட பிம்பமாக பிஜேபியினுடைய பிம்பமாக இருக்குது. கோபிநாத் இந்த மாதிரியான இருக்கிறவங்க சன் டிவிக்கு போயிட்டாங்கன்னா திமுகவை ஆதரிக்கிறத தவிர அவங்களுக்கு வேற வழியே இல்லை. எல்லாருடைய ஆட்டமும் இத்தோட அடங்க போகுது. அதனால தான் பிரியங்காவுமே வசியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு லண்டன் போயிட்டாங்க. இதெல்லாமே முன்கூட்டியே திட்டமிட்டுட்டாங்க. லண்டன் குடியுரிமை பிரியங்காவுக்கு கிடைக்கும். அங்கே எந்த வேலை பார்த்தாலுமே மூணு லட்சம் சம்பளம் கிடைக்கும். விஜய் டிவி நிர்வாகத்துக்கு ரொம்பவே வேண்டியவங்க பிரியங்கா. அதை எதிர்த்து தான் பல மணிமேகலைகள் வெளியேறினாங்க. நிர்வாகத்துக்கு தேவையான எல்லா மறைமுக வசதிகளையுமே பிரியங்கா மூலமாக நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அதுக்காகவே விஜய் டிவி நிர்வாகத்தினால பிரியங்கா பாதுகாக்கப்பட்டாங்க. இப்போ அந்த பிம்பங்கள் எல்லாமே உடையுது. தமிழ்நாட்டில் கலாச்சார சீரழிவுக்கு நூறு சதவிகிதம் காரணம் விஜய் டிவி தான். வட இந்திய ஆதிக்கத்தோட பிடியில், அதுலேயும் ஒரு கட்சியினுடைய கண்ட்ரோலில் இந்த சேனல் இருக்குது. இருந்தாலும் கலாச்சார சீரழிவோட உருவாக்கமே விஜய் டிவி தான். அம்பானியோட கைக்கு இப்போ இந்த சேனல் போயிடுச்சு. ஆனால் எல்லாத்தையுமே மக்களை பார்த்துக்குவாங்க அப்படிங்கிற மாதிரியே தெரிவிச்சிருக்கிறாரு. ஸோ எனவே இந்த தகவல்கள் குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.